I have a Western medical doctor, a professor of radiology in a medical college in Maharashtra, who had a massive heart attack. And they did everything for him. Bypass surgery, this, that, but he was, he was not able to get up from bed. He said, I am going to use the Ayurvedic method. He caught hold of cow's colostrum, which is a very good immune booster. And he has produced a tablet called Immu-, Immugen. And, uh, he has now got back. He doesn't take any medicine and he is absolutely fine. He has left the medical college and he is doing this business of selling immune boosters. So happy. His ejection fraction has come back to normal. He is twenty-four hours, he is working, and he has forgotten his heart. He is heartless now. That is the, the power.
நல்லா கேளுங்க. எப்பொழுதெல்லாம் நமது உடம்புக்குள் நோய் கிருமி இருக்கு இல்லையா, பாக்டீரியா, வைரஸ், இந்த வைரஸ் பாக்டீரியா மூக்கு வழியா, சாப்பாட்டு வழியா, தண்ணி வழியா, ஏதோ ஒரு வழியா உள்ள போகுதா? எப்பெல்லாம் உள்ள போகுதோ நமது உடம்புக்குள்ள இம்யூன் பவர் இருக்கு. இம்யூன் பவர்னா தமிழ்ல என்ன? நோய் எதிர்ப்பு சக்தி. நமது உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணும்னா, நல்லா கேளுங்க, எப்பெல்லாம் பாக்டீரியா வைரஸ் உடம்புக்குள்ள போகுதோ அந்த கிருமிகள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கொலை பண்ணும். எப்படி தெரியுமா கொலை பண்ணும்? நாலு விதமான வேலை செஞ்சு கொலை பண்ணும். இந்த நாலு விதமான வேலையை இது வரைக்கும் யாரும் ஓப்பனா இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்தே இல்லைங்க. இதெல்லாம் எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டருக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. இப்ப இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி நான் சிம்பிளா சொல்ல போறேன், சரிங்களா? நல்லா கேட்டுக்கங்க. எப்பெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள நோய் கிருமி உள்ள போகுதோ நமது உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிற இம்யூன் பவர் நாலு விதமான வேலை செஞ்சு நோய் கிருமியை கொலை செஞ்சு நம்மளை காப்பாத்தும். அந்த நாலு விதமான வேலை என்ன தெரியுமா? ஹெல்பர், கில்லர், சப்ரசர், மெமரி. பாருங்க, முதல்ல ஹெல் ஹெல்பர், கில்லர், சப்ரசர், நாலாவது மெமரின்னு பேரு. மெமரின்னு என்னன்னா உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்புல ஏகப்பட்ட செல் இருக்கா? எல்லா செல்லுக்குள்ளேயும் டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்குதா? அதுக்குள்ள போய் எழுதி வைக்கும். நான் ஒரு கிருமியை பார்த்தேன், அது மோசமான கிருமி, உடம்புல நோய் உண்டு பண்றதுக்கு வந்துருச்சு, அதை கில் கில் பண்றதுக்காக நான் ஒரு மருந்து கண்டுபிடிச்சேன், அதோட ஃபார்முலா இதுதான், அதை சப்ரஸ் பண்றதுக்காக சப்ரஸர் மருந்து கண்டுபிடிச்சேன், அதோட ஃபார்முலா இதுதான், நோய் கிருமி சாகடிச்சேன், சக்சஸ் அப்படின்னு சொல்லி நமது உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல்லுலையும் உள்ள டிஎன்ஏ ஆர்என்ஏல எழுதி வைக்கும். இதுக்கு பேர் தான் மெமரி. எல்லாரும் நல்லா கவனிங்க. எப்பெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள ஒரு நோய் கிருமி போகுதோ நமது உடம்பில் நான்கு விதமான வேலை நடக்குது. Helper, killer, suppressor, memory. இந்த நாலு விதமான வேலை செய்யும் பொழுது நாம் காய்ச்சல் வந்து படுத்துதான் இருப்போம். கவனிங்க, தாய்ப்பாலில் அந்த அம்மா எத்தனை கிருமியெல்லாம் கொன்னாங்களோ அந்த அறிவு தாய்ப்பால் மூலியமாக குழந்தைக்கு போகிறது. அந்த அம்மா எத்தனை கிருமி கொன்னாங்களோ அந்த ஃபார்முலா அவங்க பாட்டி பாட்டி பாட்டின்னு பரம்பரை பரம்பரையா. இப்ப நீங்க இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்க உடம்பு உங்க பரம்பரை பரம்பரையா எத்தனை கிருமி எல்லாம் கொலை பண்ணிருக்கோ, ஹெல்பர், கில்லர், சப்ரஸர், மெமரி இருக்கு இல்லையா, அந்த ஃபார்முலா தாய்ப்பால் வழியா தான் இன்னொரு ஒரு குழந்தைக்கு போகுது, அந்த அம்மாவோட குழந்தைக்கு. இதுக்கு பேரு டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர். நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, இது வரைக்கும் டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்ங்கிற வார்த்தை யாருமே பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா இதை புரிஞ்சா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். டிஎஃப்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படின்னு என்ன? அம்மாவுடைய அறிவு குழந்தைக்கு தாய்ப்பால் வழியா போகுது. இதை கண்டுபிடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, பிறந்த குழந்தைக்கு யாராவது ஆறு மாசமோ மூணு மாசமோ தாய்ப்பால் கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு பரம்பரை பரம்பரையா எல்லா ஃபார்முலாவும் உள்ள போச்சுன்னா அந்த குழந்தை ஆரோக்கியம் வளர்ந்துருங்க. தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா தாய்ப்பாலை விட உலகத்துல தடுப்பூசி சீம்பால்னு சொல்றாங்களா இல்லையா? ஏங்க சீம்பால் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்றாங்களா இல்லையா? சீம்பால்னா என்ன? குழந்தை பிறந்தோடனே ஒரு பால் வருதல்ல, இங்க பாருங்க, மூணு நாளைக்கு சீம்பால் தான் வரும், நாலாவது நாள் தான் தாய்ப்பால் வரும். தாய்ப்பால் வேற, சீம்பால் வேற. சீம்பால்ங்கிறது டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர், தாய்ப்பால்ங்கிறது சத்து கிடையாதுங்க. நம்ம குடிக்கிறோமா இல்லையா? ஆட்டோட சீம்பால் மாட்டோட சீம்பால் நல்லதுன்னு சொல்லி, ஹலோ இங்க பாருங்க, மாட்டுப்பால் சீம்பால் கறந்து அப்படியே குடிச்சா தான் நல்லது. நீங்க மாட்டுப்பால் மட்டும் சீம்பால் ஆட்டுப்பால் சீம்பால் குடிச்சிருங்க, மாட்டு பரம்பரையில வர எந்த வியாதி வராது, ஆட்டு பரம்பரையில வந்த எந்த வியாதி வராது. ஐயப்பன் கதையில ஐயப்பன் கதையில அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, புளிப்பால் கொண்டு வந்து கொடுன்னு சொன்னாங்களா இல்லையா? புளிப்பால்லாம் சும்மா படுத்துக்கிற புளியோட பால் இல்ல, குட்டி போட்டு உடனே பால் சுரக்குது இல்ல, அந்த புளிப்பாலை கொண்டு வந்து கொடுத்தா வியாதி குணமாகுங்க. சீம்பாலுக்கு அவ்வளவு பவர் இருக்குங்க. அப்ப ஆட்டுப்பால் மாட்டுப்பால் ஆஹ் புளிப்பால் மாதிரி அம்மாவின் தாய்ப்பாலும் சீம்பாலும் சிறந்தது. இது எந்த டாக்டராவது எந்த சயின்டிஸ்டாவது உட்கார்ந்து டிவியில பேப்பர்ல சொல்லியிருந்தா நல்லா இருக்குமா இல்லையா? இதை வேணா பேசியிருக்கானுங்களா? இது ஏன் சொல்ல, அதான் கேட்கிற கேள்வி, நல்ல விஷயத்தை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இவங்க சீம்பால் அப்படியே குடிக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அதை குக்கர்ல வச்சு பால்கோவா மாதிரி செஞ்சு குடிக்கிறோம், சாப்பிட்றோம். அது சும்மா டேஸ்டுக்கு சாப்பிடுறது, சத்தெல்லாம் இருக்காது. அப்படியே பால் குடிக்கணுங்க, குடிச்சு பாருங்க, அவ்வளவு சத்துங்க.